தமிழ்நாடோட வரலாறு வந்து 4 ஜூன் 2024 அன்னைக்கு மாறும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய 40வது பிறந்த நாள் அந்த அன்னைக்கு தான் நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை. நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாம் முறையாக இன்னும் பலத்துடன் பிரதமராக போகிறார். கோயம்புத்தூர் தொகுதி சார்பாக அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று தன்னுடைய முதல் தேர்தல் வெற்றியினை பதிவு செஞ்சு கோவை மக்களுக்காக உழைக்க காத்துட்ருக்காரு. அந்த பரிசை கோவை மக்கள் கொடுப்பாங்களா? கோவை மக்கள் நிச்சயமாக அண்ணாமலைக்கு அந்த பரிசை கொடுப்பாங்க அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அண்ணாமலை அவர்கள் தனியாக நான் தேர்தலை சந்திக்க தயார், எங்கள் தலைமையில் கூட்டணியோடு நாங்கள் சந்திக்க தயார்னு அதிமுகவை ஒதுக்கி வச்சுக்கிட்டு திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து நான் மிகப்பெரிய சக்தியாக தமிழ்நாட்டில் வளர்ந்து காட்டுவேன், என் கட்சியை நான் வளர்த்துவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு. அவருக்கு தமிழ்நாடு மக்கள் அவருடைய 40வது பிறந்தநாள் அன்னைக்கு என்ன பரிசு கொடுக்க போகிறாங்க? அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று மாலை வந்து சில ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் 25 விழுக்காடு எங்கள் கூட்டணி ஓட்டு பெறும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் 7லிருந்து 9 தொகுதிகள் மொத்தமாக கூட்டணியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்த விட முக்கியமாக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக அண்ணாமலை அவர்கள் இருக்க போகிறாரு. அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, ஸ்டாலின் அவர்களுக்கு 70 வயசு ஆயிடுச்சு, எடப்பாடி அவர்களுக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை காலம் இவங்க ரெண்டு பேரும் அரசியலில் நிலையான தன்மையோடு இருக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அண்ணாமலைக்கு நாளை மறுநாள் தான் 40 வயசு ஆக போகுது. இவங்க வயசை பார்த்தா கூட இன்னும் 30 ஆண்டுகளுக்கு அண்ணாமலையோட ஆதிக்கம் மிகச்சிறப்பாக இருக்கும். திமுகக்கு உதயநிதினு ஒரு அடுத்த கட்ட வாரிசு தலைவர் கிட்டத்தட்ட தயாராக இருக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் அதிமுகவில் எடப்பாடிக்கு அடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அந்த வெற்றிடத்தை முழுமையாக நிரப்ப போகிறார் அண்ணாமலை அப்படிங்கிறத உண்மை. அவர் வந்து ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு கருத்து சொன்னார் சமீபத்தில். ஜெயலலிதா ஒரு இந்து தலைவர், அதாவது இந்து மதத்துக்கு முழுமையான ஆதரவை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக 100 விழுக்காடு அவர் சொன்னது உண்மை. ஆனால் இதில் முக்கியமான செய்தி என்னென்னா, அவர் இந்த திமுக போன்ற திருட்டு திராவிட கொள்கை போல இந்து மதத்தை மட்டும் புறக்கணிச்சுட்டு அவங்கள திட்டிக்கிட்டு மற்ற ரெண்டு மதங்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு அவங்க காலை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு அல்லது அவங்கள வந்து என்ன சொல்கிறது எப்படியெல்லாம் தாஜா பண்ண முடியுமோ பண்ணிட்டு அப்படியெல்லாம் அந்த அம்மா இல்லை. அவங்க அனைத்து மதங்களையும் சமமாக நடத்தினாங்க. இந்துக்களும் எல்லா மதத்தினர் போல சட்டத்தின் முன்பு சமமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதை இப்போ அண்ணாமலை அவர்கள் கொளுத்தி போட்டிருக்கார். அண்ணாமலை அவர்கள் எதற்காக இதை பண்ணாருன்னு புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையே இல்லாத ஜெயக்குமார் அவர்கள் இன்னும் சில தலைவர்கள் வந்து அண்ணாமலை போட்ட வலையில வந்து விழுந்துட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னா அவர் ஜெயலலிதா அவர்களை இந்துக்களுக்காக மட்டுமே வாழ்ந்தாருன்னு சொல்லலை, இந்துக்களுக்காக இந்துக்கள் கொள்கையை மதிச்சார் அப்படின்னு தான் சொன்னார். அதாவது வந்து வெளிப்படையாக நான் ஒரு இந்து, எனக்கு இந்த நம்பிக்கைகள்லாம் இருக்குது அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொன்னதா அண்ணாமலை சொல்கிறார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, திராவிடம்னாலே கடவுள் எதிர்ப்பு, திராவிடம்னாலே இந்து எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்குள்ளே இப்போ போய் அடைஞ்சு மிச்ச வெளியே இருக்கிற கொஞ்ச நஞ்ச இந்துக்களுடைய ஓட்டையும் அப்படியே பாஜகக்காக திருப்புற வேலையை கணக்கச்சிதமாக வந்து இன்றைய அதிமுகவினர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நன்றி சொல்லணும். இப்படி ஒரு துருப்புச்சீட்டை அண்ணாமலை அவர்கள் போட்டு தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வை இந்த தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சார் அப்படிங்கிற அண்ணாமலை அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகுங்கிறது தெரியல. நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி அவர் ஒன்றும் சாதாரண மனிதர் கிடையாது. அவருடைய சிந்தனை, அவருடைய அறிவு இதெல்லாம் எங்கேயோ இருக்குது. நீங்கள் இன்னும் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரியே 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மக்கள் எப்படி முட்டாளாக இருந்தாங்களோ அப்படியே இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இந்த மாதிரி பேசுகிற யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எத்தனையோ வந்துருச்சு, எத்தனையோ பேர் என்ன மாதிரி பேசுகிறாங்க. ஒரு செய்தி ஒருத்தர் சொல்கிறது மூலமாக மக்களுக்கு புரிஞ்சுதுன்னா இப்படிங்கிறக்குள்ள அவங்க மாறிடுவாங்க. அந்த சிந்தனை உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உங்கள் கட்சியை நீங்கள் நிலைநிறுத்த முடியும். அதை பிடிச்சிக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் வரலாற்று சாதனையை, பாஜகவினுடைய தமிழ்நாட்டு ஒரு வரலாற்றை வர்ற 4ஆம் தேதி அவர் பிறந்த நாள் அன்னைக்கு உருவாக்க போகிறாரு. நீங்கள் எல்லாம் பார்த்து மிகுந்த மனவேதனை அடைய போகிறீங்க. தோற்றாலும் சரி, உங்கள் கூற்றுப்படியே வச்சுக்கோமே, 40லையும் தோக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க. என்ன இழப்பு எங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு சதவீதம் எங்களுடைய மிகப்பெரிய பலம். கிட்டத்தட்ட அவர் கட்சி பொறுப்புக்கு வந்து 2.5 வருஷத்தில் இதை செஞ்சிருக்கார். இன்னும் 2 வருஷம் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. கிட்டத்தட்ட இப்போ என்ன சதவீதம் வருதோ அதில் கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இன்னும் அதிகப்படுத்துவார். அந்த திறமை அண்ணாமலை அவர்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத அதிமுக நிச்சயமாக சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். 4 ஜூன் 2024 Annamalai 40 பரிசை தமிழக மக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். வரலாறு அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாள் அன்று உருவாகப் போகிறது அப்படின்னு ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்பினேன். இந்த தேர்தலில் பாஜக கூட்டணிக்காக வாக்களித்த ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வரும் தேர்தலில் 2026 வாக்களிக்க போகிற ஒவ்வொருத்தருக்கும் முன்னாலேயே நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.